Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நாத்தாக்காவில் இருந்து விலகினாரா kaliammal? மெரினா கடற்கரையை தூய்மையாக வைத்திருப்பது நாம் ஒவ்வொருவரின் கடமை என mayor priya. காடு வளர்ப்புக்கான நிதியை வைத்து ஐபோன்கள் வாங்கிய உத்தரகாண்ட் வனத்துறை. விவசாயிகள் வங்கி கணக்கில் நாளை ரூபாய் இரண்டாயிரம் வரவு. டைம் இதழில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறந்த பெண்ணாக தேர்வான poornima devi யாருவர், பின்னணி என்ன? இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாத்தாக்காவில் இருந்து விலகினாரா kaliammal? நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மீது அதிருப்தி அடைந்த நிர்வாகிகள் பலர் அக்கட்சியிலிருந்து விலகி மாற்றுக் கட்சியில் இணைந்து வருவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் kaliammal தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சி பொறுப்பை குறிப்பிடாமல் அழைப்பிதழ்களில் தனது பெயரை குறிப்பிடுமாறு kaliammal கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் அடுத்த மாதம் மூணாம் தேதி தூத்துக்குடி மணப்பாட்டில் நடைபெறும் உறவுகள் சங்கமம் என்னும் நிகழ்வில் சமூக செயற்பாட்டாளராக kaliammal பங்கேற்கிறார். உறவுகள் சங்கமத்தில் பங்கு பெறும் அரசியல் பிரபலங்களின் பெயர், கட்சியின் பெயர் பொறுப்புகளுடன் நோட்டீஸில் இடம்பெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் kaliammal தன்னை சமூக செயற்பாட்டாளர் என அடையாளப்படுத்தியுள்ளதால் அவர் நாம் தமிழர் கட்சி பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நாம் தமிழர் கட்சியினர் குழப்பத்தில் உள்ளனர். முன்னதாக நாம் தமிழர் கட்சியில் தனக்கான தனி செல்வாக்கை உருவாக்கும் முயற்சிகளை பெண் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் kaliammal மேற்கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் seeman ஒட்டி கொண்டிருக்கும் பிசிறு என்று காளியம்மாளை seeman கடுமையாக விமர்சித்த ஆடியோ வெளியானது முதல் அக்கட்சியிலிருந்து விலகியிருந்தார். இருப்பினும் ஒரு சில நிகழ்ச்சிகளில் சீமானுடன் பங்கேற்று வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெரினா கடற்கரையை தூய்மையாக வைத்திருப்பது நாம் ஒவ்வொருவரின் கடமை என mayor priya. சென்னை மாநகராட்சி சார்பில் மெரினா கடற்கரையில் நடந்த தூய்மை பணியில் ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் மாநகராட்சி mayor priya செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்திருந்தார். அப்போது அவர் கூறியிருந்ததாவது: சென்னையில் வாழும் மக்கள் சனி ஞாயிறுகளில் தங்கள் குடும்பத்துடன் வந்து பொழுதுபோக்கக்கூடிய நல்ல இடமாக மெரினா கடற்கரையை இயற்கை நமக்கு கொடுத்து இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது. மெரினா கடற்கரையை தூய்மையாக வைத்திருப்பது நாம் ஒவ்வொருவரின் கடமை. மெரினா கடற்கரைக்கு வரக்கூடிய பொதுமக்களும் மாநகராட்சியுடன் இணைந்து கடற்கரையை தூய்மையாக வைக்க வேண்டும். மெரினா கடற்கரைக்கு ப்ளூ பிளாக் பெற தமிழக அரசால் முன்னெடுக்க முன்னெடுப்பு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. ப்ளூ பிளாக் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. அதற்கு ஏற்றாற்போல் தமிழக அரசால் இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது எனவும் கூறியுள்ளார். காடு வளர்ப்புக்கான நிதியை வைத்து iphone வாங்கிய உத்தரகாண்ட் வனத்துறை. உத்தரகாண்டில் காடுகள் வளர்ப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை ஐபோன்கள், மடிக்கணினிகள், குளிர்சாதன பெட்டிகள் வாங்குவதற்காகவும் கட்டிடங்களை புதுப்பிப்பதற்காகவும் பயன்படுத்தியது உட்பட பல நிதி முறைகேடுகள் சிஏஜி அறிக்கையில் மூலம் தெரிய வந்துள்ளது. உத்தரகாண்ட் சட்டமன்றத்தில் நேற்று பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது தாக்கல் செய்யப்பட்ட சிஜிஏ அறிக்கையில் தொழிலாளர் நலவாரிய இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அரசாங்கத்தின் அனுமதியின்றி ரூபாய் அறுநூத்தி ஏழு கோடியே செலவிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வனநிலத்தை மாற்றுவதற்கான விதிகள் கூட மீறப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை தெரிவித்துள்ளது. வனப்பகுதிகள் வளர்ப்புக்கான இழப்பீடு மேலாண்மை மற்றும் திட்ட ஆணையம் தரவின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை காடுகள் வளர்ப்புக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட ரூபாய் பதிமூணு புள்ளி எண்பத்தி ஆறு கோடியை வளர்ச்சிக்கு பயன்படுத்தாமல் தேவையற்ற விஷயங்களுக்கு செலவிட்டுள்ளன. தனியார் ஏஜென்சிகள் மூலமாக நூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏக்கர் வன நிலங்களை வனம் சார்ந்த அல்லாத பயன்பாட்டிற்கு திருப்பிவிட்டதாகவும் ஐம்பத்தி இரண்டு வழக்குகள் பதிவாகியுள்ளது என தணிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. காடுகளில் நடப்படும் மரங்களில் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீத மரங்கள் வளர வேண்டும் என்று வன ஆராய்ச்சி நிறுவனர் அறிவுறுத்திய நிலையில் உத்தரகாண்டில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடப்பட்ட மரங்களில் முப்பத்தி மூணு சதவீதம் மட்டுமே வளர்ந்துள்ளது. சிஏஜி அறிக்கையை எடுத்துக்காட்டில் அரசாங்கத்தின் நிதியை பாஜக அரசு வீணடிக்க காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. உத்தரகாண்ட் வனத்துறை அமைச்சர் சுபோத் உனியல் இது குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நாளை ரூபாய் இரண்டாயிரம் வரவு. மத்திய அரசின் பிரதமர் மோடியின் கிஷான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை வருகிற இருபத்தி நாலாம் தேதி வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. பத்தொன்பதாவது தவணையான இந்த உதவித்தொகையை நாடு முழுவதும் ஒன்பது புள்ளி எட்டு கோடி விவசாயிகள் பெற உள்ளனர். முன்னதாக இந்த உதவித்தொகையை வழக்கமாக பெறும் விவசாயிகள் தங்களது வங்கிக் கணக்கில் இ கேஒய்சியை செய்து முடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டைம் இதழின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறந்த பெண்ணாக தேர்வான poornima devi யார் இவர், பின்னணி என்ன? வனவிலங்கு பாதுகாப்பிற்கான சிறந்த பங்களிப்புக்காக இந்திய பாதுகாவலர் poornima devi பர்மன் டைம் பத்திரிகையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். மொத்தம் பதிமூணு பேரை கொண்ட இந்த கௌரவமிக்க பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒரே இந்திய பெண்மணி poornima devi ஆவார். அசாமின் கம்ரூப் பகுதியில் பிறந்த poornima devi பர்மன் கவுகாத்தி பல்கலைக்கழகத்தில் பயின்றார். அங்கு அவர் விலங்கியல் துறையில் சூழலியல் மற்றும் வனவிலங்கு உயிரியலில் முதுகலை பட்டம் பெற்றார்.
இரண்டாயிரத்தி ஏழில் தனது முனைவர் பட்டத்திற்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு வீட்டு உரிமையாளர் அருகில் இருந்த நபரை கூடு கட்டிய மரத்தை வெட்டுவதை பார்த்தார். இது குறித்து உரிமையாளரிடம் கேட்டபோது நரை கெட்ட சகுனம் என்றும் அவை நோய்களை பரப்பும் என்றும் பதிலளித்தார். இந்த பதில் பூர்ணிமாவின் வாழ்க்கையையே மாற்றியுள்ளது. அப்பகுதி மக்களின் அறியாமையை கண்ட poornima devi தனது முனைவர் பட்ட ஆராய்ச்சியை இடைநிறுத்திவிட்டு வன உயிர்கள் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலுக்கான அதன் முக்கியத்துவம் குறித்து முழு நேரம் பார பரசரங்கத்தில் ஈடுபடத் தொடங்கினார். நரைகளை பாதுகாப்பதிலிருந்து தனது பயணத்தை தொடங்கிய அவர் உள்ளூர் சமூகங்களிடம் வன உயிர்கள் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஹர்கிலா ஆர்மி என்ற பத்தாயிரம் பெண்களை கொண்ட குழுவை உருவாக்கி நடத்தி வருகிறார். பறவைகளின் கூடு கட்டும் இடங்களை பாதுகாத்தல், காயமடைந்த நரைகள் பிற வன உயிரினங்களுக்கு சிகிச்சை அளித்த மறுவாழ்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்ட செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. இதோடு மட்டுமில்லாமல் இந்த அமைப்பின் மூலமாக பெண்களுக்கு தறிகள் மற்றும் நூல் நெசவு இயந்திரங்கள் வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் துணிகள் நெசவு செய்து அவற்றை விற்கும் தொழில் முனைவராகவும் பல பெண்கள் மாறியுள்ளனர். மூத்த வனவிலங்கு உயிரியலாளராக அறியப்பட்ட poornima devi இயற்கை வலையமைப்பில் பெண்கள் அமைப்பின் இந்திய பிரிவு இயக்குநராகவும் சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியம் நரை ஐபிஎஸ் மற்றும் ஸ்பூபின் பறவைகள் நிபுணர் குழுவின் உறுப்பினராகவும் உள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்திடமிருந்து இந்திய பெண்களுக்கான மிக உயர்ந்த சிவில் விருதான நாரி சக்தி புராஸ்கர் விருதையும் poornima devi பெற்றார். அதே ஆண்டில் இங்கிலாந்து இளவரசி ராயல் அன்னே வழங்கிய கிரீன் ஆஸ்கார் என்று அழைக்கப்படும் விட்லி விருதையும் poornima devi பெற்றார். இது போன்று தினம்தோறும் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.